வனப்பகுதியில் வசிப்பதற்கான பட்டா மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் நாடு முழுவதும் 11,27,000 பேரை வனப்பகுதியிலிருந்து வெளியேற்ற உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதில் தமிழகத்தில் மட்டும் 9029 குடியிருப்புகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்டோரை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது.
வன உரிமை சட்டம் என்று அழைக்கப்படும் பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பாரம்பரிய வனவாழ் மக்கள் சட்டத்தை 2006ஆம் ஆண்டில் மத்திய அரசு கொண்டு வந்தது. அதில் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதிக்கு முன்பிலிருந்து வனப்பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு அந்த நிலங்களை பட்டாவாக வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சட்டத்தை அமல்படுத்தினால் மிகப்பெரிய அளவில் காடுகள் அழிப்பு நடைபெறும் என்று வைல்டு லைஃப் ஃபர்ஸ்ட் என்ற அமைப்பு எச்சரிக்கை விடுத்தது. எனவே சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் சட்டத்தை அமல்படுத்தி இருந்தால் பட்டா இல்லாமல் வசிக்கும் பழங்குடியின மக்களை வனப்பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இதனை நீதிபதி அருண் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு கடந்த 13ஆம் தேதி விசாரித்தது. அப்பொழுது இந்தியாவில் உள்ள 16 மாநிலங்கள் தாக்கல் செய்த அறிக்கையில் ஒட்டுமொத்தமாக 11,27,446 பட்டா மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பட்டா நிராகரிக்கப்பட்டவர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூலை 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். மேலும் பழங்குடியின மக்களை வனப்பகுதியிலிருந்து வெளியேற்றாதது ஏன் என்பது குறித்து அறிக்கையை மாநில தலைமைச் செயலாளர்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டனர். பழங்குடியின மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை தொடங்காமல் இருந்தால் கடுமையான உத்தரவை பிறப்பிக்க நேரிடும் என்றும் நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்தனர். தமிழக அரசு சார்பில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த பதில் மனுவில் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 13க்கு முன்பிலிருந்தே வசித்து வந்ததாக கூறி பட்டா கோரி 34,302 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 9,029 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு காரணமாக தமிழகம் முழுவதும் வனப்பகுதிகளில் வசிக்கும் 9,029 குடும்பங்களைச் சேர்ந்த 10,000த்திற்கு மேற்பட்டோர் தாங்கள் வசிக்கும் வனப்பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. தமிழக அரசு சார்பில் இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டுமென பழங்குடியின ஆர்வலர்கள் மற்றும் வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.